இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே நாம் பார்க்கின்ற பொழுது ஒருவேளை சகோதர சிநேகத்தை இழந்து கிடக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக ஒரு பெற்றோருக்கு சில பிள்ளைகள் இருப்பார்கள் என்றால் அவருடைய சொத்துக்களை பிரிப்பதிலே பகைமை ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிக்கின்ற அந்த அன்பிலே நிலைத்திருப்பதற்கு பதிலாக அவர்கள் ஒருவரை ஒருவர் வெறுத்து வாழுகின்ற ஒரு சூழ்நிலையை திருச்சபையின் மத்தியிலே சில குடும்பத்தார் மத்தியிலே நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஜனங்களை குறித்து, கர்த்தருடைய விசுவாசிகளை குறித்து கர்த்தருடைய வேதம் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நாம் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறோம். நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சகோதரனும் சகோதரியுமாய் இருக்கிறோம் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் நம்மில் சிலர் ஒருவேளை சொந்த பிரச்சனை நிமித்தமாக, குறிப்பாக சொத்துக்களை பிரிப்பது நிமித்தமாக சகோதர சிநேகத்தை இழந்து கிடக்கிறோம். ஏனென்றால் ஒருவேளை நாம் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, உங்கள் இருதயம் ஆஸ்தியை சாராதிருக்கும்படிக்கு என்று நாம் வசனத்திலே வாசிக்க முடியும். அந்த வாலிபன் இயேசுவினிடத்திலே வந்து, இன்னும் என்னிடத்தில் என்ன குறைவு உண்டு என்று கேட்டான். உனக்குண்டான விற்று தரித்திரருக்கு கொடுத்துவிட்டு பின்பு என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். அவனோ மனம் விரும்பாமல் ஒருவேளை துக்கத்தோடே கடந்து சென்றான் என்பதை நாம் வேதத்திலே அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு ஆஸ்தி நிமித்தமாய் ஒருவேளை சகோதர சிநேகத்தை இழந்து தவிக்கிற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம்.
அது மாத்திரமல்ல, நான் ஆராதிக்கின்ற இடத்திலே நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சகோதரனும் சகோதரியுமாய் இருக்கிறோம் என்ற வசனத்தின்படி நாம் நடவாமல் ஒருவேளை நமக்குள்ளே பிரிந்து கிடக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு அநேக திருச்சபைகளை நாம் பார்க்கின்ற பொழுது ஆலயத்தை வைத்து பிரிந்து கிடக்கிற பெரும் கூட்டத்தை நாம் காண முடியும். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? நான் கர்த்தரை ஆராதிக்க கர்த்தருடைய சபைக்கு செல்லுகிறேன், கர்த்தருடைய ஆலயத்திற்கு செல்லுகிறேன். ஆனால் எனக்குள்ளோ ஒருவேளை சகோதர சிநேகம் இல்லாதபடிக்கு நாம் கடந்து செல்லுகிற ஒரு நபராக காணப்படுகிறோம். நாம் பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கின்ற பொழுது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆராதிக்கின்ற இடத்திலே ஒருவரை ஒருவர் பகைத்து வாழுகின்ற தன்மையை நாம் அதிகமாய் காண முடிகிறது. ஒருவேளை நான் கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படியாய் கடந்து செல்லுகிறேன், ஆனால் கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளாதபடிக்கு நான் கடந்து செல்லுகிற ஒரு நபராக காணப்படுகிறேன். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு விசை சொன்னபோது, நீ பலி செலுத்துகின்ற பொழுது, நீ காணிக்கை செலுத்துகின்ற பொழுது, நீ காணிக்கை செலுத்த பலிபீடத்துக்கு வந்து அங்கே உன் சகோதரன் பேரில் உனக்கு குறைவு உண்டென்று நீ நினைவு கூறுவாயானால் காணிக்கையை இங்கே வைத்து விடு, முன்பு போய் உன் சகோதரனோடு கூட ஒப்புரவாகிவிட்டு பின்பு வந்து காணிக்கையை செலுத்து என்ற ஒரு உபதேசத்தை இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பதை நாம் எல்லாரும் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவேதான் அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறார், நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன், தேவனை ஆராதிக்கிறேன், தேவனிடத்தில் முழு இருதயத்தோடு கூட நான் அன்பு கூறுகிறேன், தேவனுக்கு வேண்டிய மட்டும் எல்லாம் கொடுக்கிறேன், நான் திருச்சபைக்கு அதிகமாய் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிற வார்த்தையிலே ஆண்டவர் பிரியமாய் இருப்பதில்லை. வேதம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் ஆண்டவரிடத்தில் எவ்விதமான அன்பை வைத்திருக்கிறோம்? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மிடத்திலே குறைவுகள் உண்டு, நம்மிடத்திலே குறைவுகள் உண்டு. ஒருவேளை நான் என்னோடு கூட பயணித்து கொண்டிருக்கிற மனிதர்களை அல்லது என்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களை நான் நேசியாமல் ஆண்டவரை நேசிக்கிறேன் என்று சொல்லுவது அர்த்தமற்ற காரியமாக மாறிவிடுகிறது. எனவே காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறுவோம். ஆண்டவர் அந்த அன்பை ஏற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கிறார். காணாத தேவனிடத்திலும் நாம் அன்பு கூறுவோம். வேதம் சொல்லுகிறது, தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். ஆனாலும் ஒருவேளை அநேக பரிசுத்தவான்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கண்டதை குறித்து அறிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் மறுரூப மலையிலே சீஷர்கள் கூட இயேசுவோடு கூட மோசேயும் எலியாவும் பேசுகின்ற ஒரு காட்சியை கண்டிருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்படுகின்ற பொழுது அவர் பரலோகத்தின் காட்சியை பார்ப்பதை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இவை எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இதற்கு அடிப்படை என்னவென்றால், நான் என்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற, whether he or she may be a Christian or Hindus or Musalman or anyone, என்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லாரையும் நேசிக்க நாம் பழகிக்கொள்ளுகின்ற பொழுது, எல்லாரிடத்திலும் அன்பு கூற பழகிக்கொள்ளுகின்ற பொழுது, மெய்யாகவே நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான் என்று வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தரண்டை திருப்பிக் கொள்வோம். கூடுமான மட்டும் எல்லாரோடு கூட சமாதானமாயிருப்போம், ஒப்புரவாகுவோம். ஆண்டவருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படும். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.